என்னையும் பொருள் என எண்ணியென் உளத்தே அன்னையும் அப்பனும் ஆகி வீற்றிருந்து உலகியல் சிறிதும் உளம் பிடியா வகை அலகில் பேர் அருளால் அறிவது விளக்கி சிறுநெறி செல்லா திறன் அளித்து அழியாது உறுநெறி உணர்ச்சி தந்து ஒளியுற புரிந்து சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மேல்மேலும் அன்பையும் விளைவித்து அருட்பேர் ஒளியால் இன்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓருரு ஆக்கியான் உண்ணிய படியெல்லாம் சீருற செய்து உயிர் திறம் பெற அழியா அருளமுது அளித்தனை அருள் நிலை ஏற்றினை அருள் அறிவு அளித்தனை அருட்பெரும் ஜோதி வெல்க நின் பேரருள் வெல்க நின் பெருஞ்சீர் அல்கலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. உலகுயிர் திரள் எல்லாம் ஒளி நெறி பெற்றிட இலகும் ஐந்தொழிலையும் யான் செய்ய தந்தனை போற்றி நின் பேரருள் போற்றி நின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி.